ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். எல்லாருக்குமே அல்லது மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு இந்த ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும்ல. இனிப்புகள், அஹ் ஜிலேபி, லட்டு, குலோப் ஜாமுன், நிறைய குக்கீஸு, கேக்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா விரும்பி. Now what if அப்படி சாப்பிடக்கூடிய அஹ், ஏதோ ஒரு ஸ்வீட்டு, ஜிலேபி, கேக்கு, குக்கீஸு, ஏதோ ஒரு ஸ்வீட்டில் மனுஷங்களோட மீட் அல்லது மனுஷ ஃபேட் கலந்து செய்யப்பட்டிருந்தால், நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, பூமர்லாம் பன்னி கொழுப்பு கலக்குறாங்களா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி அப்படி நீங்கள் சாப்பிட்ற ஸ்வீட்டில் மனுஷ கொழுப்பும் மனுஷ கறியும் லைட்டாக கலந்து விட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? வேக்குன்னு வாந்தி எடுத்துருவீங்கல்ல. ப்ளஸ் ரொம்ப என்னடா நடக்குதுன்ற மாதிரிலாம் கேள்விகள்லாம் வரும்ல. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இத்தாலியில கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுகளில் நடந்திருக்கு. என்ன சம்பவம், ஏன் அப்படி நடந்துச்சு? பேசிக்கா இது ஒரு சீரியல் கில்லரை பத்தின கதை. ஆஹ் இன்னும் டீப்பா சொல்லணும் அப்படின்னா அவங்க ஏன் அந்த மைண்ட் செட்டுக்கு போனாங்கன்றது ஒரு ஆங்கிள் பார்த்தா ஒரு ஜஸ்டிஸ் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா கொலை பண்றது இதெல்லாம் ரொம்ப இது கூடாதுதான். பட் எனிவேஸ் அவங்களோட தரப்பு நியாயங்கள் ப்ளஸ் அவங்க எதெல்லாம் கடந்து வந்தாங்க அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ Leonardo சான்சுலி அப்படின்ற ஒரு பெண்மணி, இவங்களை பத்தின ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இவங்க ஒரு serial killer. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, ஏன் அந்த கேக்குலாம் கலந்து விட்டாங்க மனுஷ அந்த விஷயங்கள் எல்லாம் மெயின்றது தான் பார்க்க போறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் இத்தாலியில பிறக்கிறாங்க நம்மளுடைய Leonardo. இவங்க பிறந்த வீடு, அதாவது அம்மா அப்பா பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாம கட்டாய திருமணத்தால பிறந்த ஒரு குழந்தை தான் Leonardo. அதனாலே என்னவோ தெரியல, சின்ன வயசுல இருந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பாசம், அன்பு, கேர் எதுவுமே ப்ராப்பரா வந்து சேரல. ரொம்ப போட்டு அடிக்கிறது, டார்ச்சர் பண்றது, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அவங்களுக்கு சண்டை அப்படின்னா அந்த கோவத்தெல்லாம் வந்து அப்படியே அந்த பொண்ணு மேல காட்டுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமான, பிளஸ் இந்த ஒரு கொடுமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு சைல்டுஹுட் தான் Leonardo வந்து அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஒன் அண்ட் ஒன்லி கோலாவே என்னவா இருந்துச்சுன்னா, எப்படா இங்கிருந்து வெளியே போவோம், இந்த ஒரு ஒரு ஜெயில இருந்து எப்படா நமக்கு வந்து ஒரு விடுதலை கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்ல தான் சின்ன வயசுல இருந்தே வளர்ந்துட்டு வராங்க. ஸோ அப்ப இருந்தே பெருசா அந்த பாசம், அன்பு இதுக்கெல்லாம் ஏங்குன ஒரு குழந்தையா தான் அவங்களும் வளராங்க வளர்றாங்க. அப்படி வளர வளரவே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு தடவை வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா பெருசா அவங்களால முடியல. வெவ்வேறு காரணங்களால திருப்பியும் வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஸோ இன்னும் வீட்டுல தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படியே நாட்கள் ஓடுது. இவங்களுக்கும் அந்த ஒரு விடலை பருவம், ஒரு டீனேஜர் அந்த வயசுக்கு வந்துடுறாங்க. வந்ததும் இவங்களுக்கு ரஃபேல் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தர மேல வந்து ஒரு இழுத்தகசையா வந்து ஏற்பட்டுருது. காதல் காதல் ஆசை வந்துடுது. ரஃபேல் அவர்களுக்கும் Leonardo அவர்களை பிடிச்சி போயிட்டு, சரி ஓகேமா, நம்ம I love you, நம்ம வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதையுமே இப்போ Leonardo அவங்களுடைய வீட்டுல பர்மிஷன் வாங்கணும்ல, அவங்க அம்மா அப்பா கிட்டலாம் வாங்கணும்ல. ஸோ அப்படி வரும்போது லியோனார்டோவுடைய அம்மா என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, இவங்களை லியோனார்டோவை அவங்களோட கசினுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கலாம், அது மூலமாக சம் சொத்துக்கள் என்னவோ வாடவர் அந்த மாதிரி ஏதோ ஒரு பிளானை போட்டு அப்படி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு இருந்துருக்காங்க. ஆனா இவங்க வந்து லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னே, ராஸ்கல் என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, நான் வேறெல்லாம் பிளான் போட்டு வச்சிருக்கிறேன், நீ என்னடா லவ் எல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை, திருப்பியும் அடிதடி, வீட்டுல ஒத்துக்கலான்ற போது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் Leonardo அவங்க வீட்டுல இருந்து வெளியே வந்துடுறாங்க. வாங்க, உங்களோட வந்து சின்ன வயசுல இருந்து மாரடிச்சது போதும், நான் தனியா போய் என்னுடைய வாழ்க்கையை நான் பாக்குறேன், ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டு ரஃபேல் கூட வந்துடுறாங்க. ஸோ லைஃப் ஸ்மூத்தா போகுது. ரஃபேல் வந்து அன்பு கணவரா சூப்பரா அவங்கள பாத்துக்கிறாரு, இவங்களும் அன்பு மனைவியா அவரையும் சூப்பரா பாத்துக்கிறாங்க. லைஃப் அப்படியே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கொஞ்ச நாட்களாக ரஃபேல் இந்த சரக்குக்கு வந்து அடிமையாடுறாரு. ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமா நல்லா இருந்த ரஃபேல் ஒரு மாதிரி கடமோட ஒரு மாதிரி டெரர் ஆயிரும். அப்படி டெய்லி இவங்களை அடிக்கிறது துன்புறுத்துறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப இதாக ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்னா வீட்டில தான் பிரச்சனை, அம்மா அப்பா கூட சின்ன வயசுல இருந்து சரி இவங்க கூட வந்தா இவன் நல்லா பார்த்துப்பான்னு பார்த்தா இவனும் சரக்க போட்டு நம்மளை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவம், இன்னொரு பக்கம் சரி என்னடா இதெல்லாம் பிரச்சனை போயிட்டு இருந்தாலுமே நமக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை மூலமாக நம்ம வந்துட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு திருப்தி, அவங்கள நமக்கு எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் அவங்களுக்கு நம்ம கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து திருப்தி ஆகிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனா அதுவுமே இவங்களுக்கு ப்ராப்பரா நடக்கல. கிட்டத்தட்ட பதினேழு முறை இவங்க வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆயிருக்கிறாங்க. அதுல நிறைய மிஸ்கேரேஜ் ஆயிருக்குது, நிறைய குழந்தைகள் பிறந்தோன்னே இறந்து போயிருக்குது. கடைசியில வெறும் நாலு குழந்தைகள் மட்டும் தான் மிஞ்சிருக்கிறாங்க. அதுவுமே இவங்களுக்கு பெரிய ஒரு ஒரு ட்ராமா ஆகவும் பெரிய ஒரு சாரோவாகவும் இவங்க மனசுக்குள்ள வந்துட்டு திருப்பி அதுவுமே ஒரு பெரிய அழுத்தம். ஒரு பக்கம் அம்மா சண்டை போட்டு வந்தாச்சு, இருந்தாலும் அவங்க சரியில்லை. இந்த பக்கம் புருஷன் நம்பி வந்தா புருஷனும் சரக்கு போட்டு என்னென்னமோ பண்றான். இந்த பக்கம் கிட்டத்தட்ட பதினேழுல வந்துட்டு நாலு குழந்தை தான் மிச்சம் இருக்கு, சரி அவங்களே பார்த்துப்போன்னு சொல்லிட்டு ஏதோ லைஃபை ஓட்டலானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது இத்தாலியில அந்த டைம்ல பெரிய ஒரு எர்த்குவேக்கே ஏற்படுது. அதனால வந்துட்டு இவங்களோட தங்கியிருந்த வீடு பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆயிடுது. ஸோ அதுக்கப்புறம் இவங்க ஹஸ்பண்ட் இருந்து சண்டை போட்டு அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்துடுறாங்க. ஸோ இவங்களும் இவங்களுடைய நாலு குழந்தைங்களும் இன்னொரு இடத்துல, அதாவது Leonardo எங்க பிறந்தாங்களோ அந்த ஊருக்கே திருப்பியும் போயிட்டு வீடெல்லாம் வாடகைக்கு பிடிச்சி வாழ ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, இப்பதான் Leonardo அவங்க லைஃப்ல வந்துட்டு ஒரு பிரைட்டான வெளிச்சம் வருதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க சொந்தமா ஒரு சின்ன ஒரு துணிக்கடையும் பிளஸ் இந்த சோப்பு அதெல்லாம் ஸ்வீட்லாம் மேக் பண்ற ஒரு சின்ன ஒரு ஒரு கெஃபே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு ஷாப்பும் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஓரளவுக்கு நல்லாவும் போயிட்டு இருக்குது. உங்க வாழ்க்கையிலேயே உருப்படியா போதுறான்னு சொல்ற மாதிரி ஒரு இருந்த ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் தான். அதுவுமே யாருக்கு பொறுக்கலையோ என்னமோ தெரியல. இந்த டைம்ல தான் அந்த இத்தாலியில என்ன பண்றாங்க, இந்த சிறுவர்கள்லாம் அவங்கெல்லாம் வந்துட்டு ஆர்மிக்கு போய் சேரணும் ஒரு வயசுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு ரூலை போட்டதுக்கு அப்புறம் Leonardo வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா திருப்பி ரொம்ப பயப்படுறாங்க. அதாவது எனக்கு ஆல்ரெடி பதினேழு குழந்தைகள் இருந்து பதினேழு குழந்தைங்க போயிடுச்சு, இப்போ மிலிட்ரிக்கெலாம் போனால் இந்த குழந்தையும் வந்துட்டு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ப்ளஸ் தனிமையினாலையும் முன்னாடி இருந்த ஸ்ட்ரெஸ்னாலையும் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிளாக் மேஜிக்கு, இந்த ஜோசியம் இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வருது. அண்ட் ஒரு ஜோசிக்காரோ ஒரு பிளாக் மேஜிக் பண்ணுற பர்சனோ அவரையும் போய் பார்க்குறாங்க. போய் இந்த மாதிரி எனக்கு பயமாக இருக்குது, என்னுடைய நாலு குழந்தைங்க தான் என் உலகமே, அவங்களையும் நான் வந்து இழந்துருவோம்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னேன்னா அதுக்கு அந்த ஜோசிக்காரர் அந்த உடவர் அந்த பிளாக் மேஜிக் பர்சன் அவர் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா உன் நாலு பேரும் வந்து உன்னை விட்டுட்டு போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இவங்க பயந்துடுறாங்க. பயந்துட்டு அதுக்கு அந்த மனுஷன் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு ஒரு தீர்வு இருக்குது, நீ வேறு சிலரை, அதாவது இந்த அப்பாவி பொதுமக்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அவங்கள கொலை பண்ணின அப்படின்னா, இந்த சில விஷயங்கள்லாம் பண்ணி அவங்கள கொலை பண்ண அப்படின்னா உன்னுடைய குழந்தைகளுடைய உயிர் காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவங்களுக்கா ஷாக்கு, அது எப்படி அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு வேணான்னு தலையாட்டிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களாவே பர்சனலா நிறையா பிளாக் மேஜிக்கு, அந்த தந்திரம் அந்த தந்திரம் அது இதுன்னு நிறையா எல்லாம் படிச்சு இவங்களும் ஒரு மாதிரி ஒரு மினி சூனியக்காரி மாதிரி இவங்களும் வந்துட்டு சில ஆயிடுறாங்க. இருந்தாலும் அந்த கொல்ற ஸ்ட்ரீக்லாம் அவங்க போகல. ஸோ இன்னும் அந்த நாலு பேர் வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த கவர்மெண்ட்டு கண்டிப்பாக அந்த பசங்க வந்துட்டு ஆர்மியில சேர்ந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் இவங்க வீட்டுல இருந்து ஒரு ஒரு பையன் வந்துட்டு போய் ஆர்மியில சேர்ந்துடுறான். இங்கே தான் Leonardo பார்த்தீங்கன்னா, ஆமா அன்னைக்கே ஜோசிக்காரன் சொன்னான் என் பசங்க வந்து என்னை விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு, கண்டிப்பா இப்போ இவன் மிலிட்ரிக்கு ஒருத்தன் போயிருக்கிறான், அங்கே போனான் அப்படின்னா டெஃபினட்டா சண்டை நடக்குமா, அவன் இறந்தும் போயிடுவான். ஸோ நம்ம நம்ம பசங்களை காப்பாத்துறதுக்கு எப்படியாச்சு இதை நம்ம பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே ஆரம்பிக்கிறாங்க அவங்களுடைய அந்த கொலை பண்ற அந்த ஒரு விஷயத்த. இனிஷியலா Leonardo பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாலேயே ரொம்ப ஒரு ஸ்வீட்டா, ரொம்ப ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சன், எல்லாருக்கிட்டையும் ஜோவியலா பழகக்கூடிய, எல்லாரும் நம்பக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியாக தான் வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இது என்னன்னு சொல்றது, ஒரு ரொம்ப ஒரு மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ ப்ளஸ் அந்த அந்த பிளாக் மேஜிக் பர்சன் சொன்னதை நம்பி ஒவ்வொருத்தரையாக கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இனிஷியலாக வந்துட்டு நீங்கள் வாங்க, நான் வந்து உங்களுக்கு நான் வந்து ஜோசியை நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிட்டோ சொல்லிட்டும், ப்ளஸ் வந்துட்டு உங்களுடைய காணாமல் போன பொருட்கள் அல்லது உங்கள் வீட்டில் காணாமல் போன பர்சன் இவங்களாம் நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன், இந்த வெத்தலை மையெல்லாம் போட்டு சொல்லுவாங்களே, ஸோ அந்த மாதிரி நான் வந்து அவங்களை கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பேரை வந்துட்டு கொலை பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது அந்த ஏரியாவில் பரவ ஆரம்பிக்குது. பட் அதுக்கு முன்னாடி இப்போ கொன்னவங்கெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த காஸ்டிக் சோடா இருக்கு இல்லையா, ஆசிட் மாதிரி, ஸோ அதில் வந்துட்டு கொன்ன பாடியை போட்டு அது ஒரு மாதிரி டிசால்வ் ஆகி ஒரு மாதிரி வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து அந்த ஃபேட்டு அந்த கறியெல்லாம் வச்சு இவங்க பண்ணுற அந்த கேக்லேருந்து அந்த குக்கீஸ்லேருந்து சோப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சோப்பில் கூட அதை கலந்து வந்துட்டு மக்களுக்கே விற்றுருக்குறாங்க.
சொல்லும் போது ஒரு மாதிரி இருக்கு. ஸோ யா அப்படி தான் வந்துட்டு போயிட்டு இருந்திருக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த ஏரியாவில் ஒரு மாதிரி டவுட் வந்து, என்னடா ஒரு மாதிரி எல்லாமே காணாமல் போகிறாங்கன்னு சொல்லி டவுட் வந்து போலீஸ்லாம் வந்து இவங்களோட கடையில் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் தெரிய வருது, கா காணாமல் போன பர்சன்ஸோடைய ஜுவல்ஸு, பேக்ஸு, அவங்களோட ஐட்டங்கள்லாம் வந்துட்டு இவங்க கடையில் இருந்திருக்கு. ஸோ அதை பார்த்து டவுட் பண்ணி ஃபைனலாக வந்துட்டு போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது இவங்களே ஒத்துக்கிறாங்க, ஆமாம் சார் நான் தான் அதெல்லாம் பண்ணேன், என் பசங்களை காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியலன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ் இவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க, இவங்களும் ஜெயிலுக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட பல வருஷங்கள் ஜெயிலே வந்து கழிக்கிறாங்க. அண்ட் ஜெயிலே ஒரு நாள் வந்து சம் ஹார்ட் அட்டாக்கோ அந்த மாதிரி சம்திங் ஏதோ வந்து இறந்தும் போகிறாங்க. ஸோ இதுதான் Leonardo சான்சுலியோடைய ஒரு கதை. தெரில, எனக்கு இந்த கதையை வந்து ரெண்டு விதமாக பார்க்கலான்னு தோணுது. ஒன்று, சும்மா வெறுமனே அவங்க கொலை பண்ணிட்டாங்கப்பா, அது ஒரு சைக்கோ கில்லரு, சீரியல் கில்லர்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்புகள், இவங்களுடைய அந்த பாஸ்ட் ட்ராமா, அதெல்லாம் நான் ஆமா அவங்க பண்ணது கரெக்டுலாம் சொல்ல வரல. பட் ரெண்டு ஆங்கிள் இருக்கு இல்லையா, அவங்கள அவங்களுக்குன்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவ், வெளில ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல. ஸோ அதை ரெண்டையும் நான் ஜஸ்ட் சொல்கிறேன், அவ்வளோதான். So yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.